வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பெரும் விதத்தில் செயல்படக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புதிய ஒரு தலைவலின்னு தான் சொல்லணும். ஏனென்றால் இன்னும் கூட வந்து பிரதமர் யார் என்று தீர்மானிக்கப்படவில்லை. இப்படியா அப்படியா அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. மேலும் ஐஎன்டிஏ கூட்டணியில வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள்லாம் தாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சில முடிவுகளை எடுத்து நம்மளுடைய ஆட்டத்தையே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பக்கூடியவர்கள் யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஆந்திரா முதலமைச்சராக இருக்கக்கூடிய தற்பொழுது இருக்கக்கூடிய சந்திரபாபு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் இருக்காரு. ஸோ அவரால் மட்டும்தான் வந்து தீர்மானிக்க முடியும் என்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டதுனால தற்பொழுது அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசத்தில் வந்து ஒப்புதலை வந்து அளிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருந்தாங்க. ஆனால் நம்மளுடைய பாஜக உள்ள புகுந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வேலைகளை வந்து பார்த்ததன் காரணமாக தற்பொழுது இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்டி கூட்டணிக்கும் காங்கிரஸ் மற்றும் திமுக அவர்களுக்கு கொஞ்சம் பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு சூழல் என்பது தள்ளப்பட்டிருப்பதாக தகவல்கள் ஒரு புறம் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற ரீதியிலான வந்து அரசியல் இருக்குமா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருந்தாங்க. நம்ம இதை பண்ணி அதை பண்ணி எப்படின்னா தட்டி தூக்கிடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் ஐஎன்டிஏ கூட்டணி இருந்தாங்க. நாங்கள் தான் முந்திக்கிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா சரி ஒன்று போனால் என்ன, நமக்கு ஆட்சி தான் முக்கியம், தான் பிரதமர் ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் மோடிஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் வந்து செயல்பட்டு நம்மளுடைய தெலுங்கு தேசத்தின் முக்கியமாக இருக்கக்கூடிய முதலமைச்சரை தட்டி தூக்கி தமக்கு ஆதரவாக வந்து மாற்றிவிட்டார் என்றே கூறலாம். இந்த ஒரு சூழலில் மிகப்பெரிய அளவில் வந்து தற்பொழுது அரசியல் வட்டாரங்களிலே வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத திருப்பங்கள் என்பது இந்த ஒரு தேர்தலில் நடைபெற்று கொண்டிருக்கிறது நாம் என்றே நாம் கூறலாம். இந்த ஒரு சமயத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், தமிழகத்தில் ஒரு பெரும்பான்மை இருந்த கட்சிகள் தற்பொழுது அதில் இப்பொழுது பெரும்பான்மையை அதிகமாக வைத்துக் கொண்டிருக்கும் கட்சி திமுகவே என்றே வந்து சொல்லும் அளவிற்கு அவர்களுடைய ஆளுமை மத்தியிலும் மாநிலத்திலும் இருந்து கொண்டிருக்கிறது என்றே நாம் கூறலாம். ஆகையால் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது அரசியல் திருப்பங்களில். மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.